Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்சோலை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். பழமுதிர்சோலையும் தனியான படைவீடு அன்று. பொய்யடிமை இல்லாத புலவர் என்று குறிப்பிடும் தொகையடியார்களில் நக்கீரரையும் ஒருவராக கூறுவர். அதுபோல் அவர் பாடிய பொதுத்தலமாகிய பழமுதிர் சோலைகளுள் முதன்மையானது சோலைமலை என்று கருதுகின்றனர். மதுரையை அடுத்த திருப்பரங்குன்றத்தில் தொடங்கிய ஆற்றுப்படை பயணம் அதே மதுரையை அடுத்த சோலைமலையில் நிறைவு பெறுகிறது. மதுரைக்கு வடகிழக்கே பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. பழம் முற்றிய சோலை என்றும் பழம் உதிரும் சோலை என்றும் பழமுதிர்ச்சோலைக்கு இருவிதமான விளக்கங்கள் கூறுவர். திருமாலின் பெருமைகளை பலவாறு பேசி அவருடைய மருகன் என்று முருகனை போற்றுவது அருணகிரிநாதரின் திருப்புகழ் நெறியாகும். அதற்கேற்ப இத்தலத்தில் தெற்குப்புற அடிவாரத்தில் பஞ்ச ஆயுதங்கள், அதாவது சங்கு, சக்கரம், கதாயுதம், வில், வாள் ஆகிய ஐந்து படைக்கலன்கள் தாங்கி தேவியருடன் கோவில் கொண்டு திருமால் அருள் பாலிக்கிறார். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது கோவில் அமைப்பு மூர்த்தங்கள். அடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலைகளுக்கு இடையில் முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. நடந்து செல்லவும் ஊர்திகளில் செல்லவும் ஏற்ற பாதைகள் உள்ளன. முருகன் கோவில் அமைந்திருக்கும் பகுதியில் முற்காலத்தில் பக்தர்கள் ஆங்காங்கே வேல்களை நட்டு வழிபட்டதாக கூறுகின்றனர். கோவிலின் பக்கத்தில் சிலம்பாறு என்ற நதி ஓடுகிறது. இதனை நூபுர கங்கை என்றும் அழைக்கின்றனர். சிலம்பாற்றில் தெளிந்த நன்னீர் ஓடுகிறது. அது தீராத நோய்களையும் தீர்க்கும் மருத்துவ குணம் படைத்தது. திருமுகம் ஒன்றும் கரங்கள் நான்கும் கொண்டு பழமுதிர்சோலை முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் கிழக்கு திசையை நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியருள்கிறான். இங்கு எல்லைச்சாமி காவல் தெய்வம், கிராம தேவதை என்றெல்லாம் போற்றப்படும் பதினெட்டாம் படி கருப்பு என்ற புகழ்பெற்ற தெய்வம் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார்.
அவருடைய சந்நிதி ஆடிப்பெருக்கு நாளில் மட்டும் திறந்திருக்கும். தொடர்வது சுடாத பழம் உதிர்த்த சோலை. தமிழ் மூதாட்டி ஔவையார் இத்தலத்தின் வழியே மதுரையை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். சற்றே ஓய்வெடுக்க ஒரு நாவல் மரத்தின் நிழலில் அமர்ந்தார். முருகன் மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்தான். மரத்தின் மேல் அமர்ந்திருந்த சிறுவன், பாட்டி, மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். உங்களுக்காக மரக்கிளையை உலுக்கி சில பழங்களை கீழே விழச் செய்யவா என்று கேட்டான். நல்லது குழந்தாய், நாவல் கனிகளை உதிர்த்துவிடு என்றார் ஔவையார். பாட்டி, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஒரு வினோத கேள்வியை கேட்டான் சிறுவன். நாவல் பழத்தில் இப்படி இரண்டு வகையா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, சுடாத பழமே குடு என்றாள் ஔவையார். சிறுவனாக வந்த முருகன் பழங்களை உதிர்த்தான். கீழே விழுந்த பழங்களில் மணல் தூசுப்பட்டது. அதனை அகற்ற பழங்களை வாயினால் ஊதினார் ஔவையார். பாட்டி, பழம் சுடுகிறதா? ஏன் ஊதுகிறீர்கள்? நான் சுடாத பழங்கள் தானே உதிர்த்தேன் என்று கேட்ட சிறுவனின் சொற்கள் ஔவையை திகைக்கவும் வியக்கவும் செய்தது. தொடர்வது கதலி தண்டுகளுக்கு நாணிய கோடாரி. கோடாரி கருங்காலி மரத்தை பிளந்து விடுகிறது. ஆனால் அதனால் வாழைத்தண்டை வெட்ட முடியாது. அதுபோல் தனது புலமை மாடு மேய்க்கும் சிறுவனிடம் எடுபடவில்லை என்பதை எண்ணி நாணுவதாக கூறினார் தமிழ் மூதாட்டி. வந்தவன் தமிழ்க்கடவுள் அல்லவா? ஔவைக்காக இத்தலத்தில் பழங்களை உதிர்த்தான் முருகன். அதனாலும் இத்தலம் பழமுதிர்ச்சோலை என்று பெயர் பெற்றது. மேலும் ஔவையின் புலமை செருக்கும் முதிர்ந்தது. அதனால் அவருடைய ஞானம் முதிர்ந்தது. அந்த வகையிலும் இத்தலத்திற்கு பழமுதிர்ச்சோலை என்ற பெயரும் பொருத்தமாக உள்ளது. தொடர்வது என்றும் இளையவன் என்பது குறித்ததாகும். நக்கீரர் இத்தலத்து முருகனை பழமுதிர்ச்சோலை மலைக்கிழவோனே என்று அழைத்தார். கற்கிமுகி பூதத்திடம் இருந்து தங்களை மீட்கும்படி வேண்டி நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடினார் என்பர். புலவர் பெருமானே, என்னை மலைக்கிழவோனே என்று அழைத்தீர்கள். கிழவன் எப்படி விரைவாக வந்து உங்களை மீட்க இயலும்? மிகவும் மெதுவாகவே வர இயலும் என்பது பெரும் புலவராகிய உங்களுக்கு தெரியாதா என்ற வினாவை எழுப்பி நக்கீரரின் புலமைச் செருக்கையும் இத்தலத்து முருகன் நீங்கச் செய்தான். ஈசனோடு வாதிட்ட நக்கீரரிடம் சங்கத்தமிழ் முதல்வனாகிய முருகன் சொல்விளையாட்டு காட்டினான். உடனே நக்கீரரும், பெருமானே, நீ என்றும் மாறாத இளமையில் இருப்பவன் என்றார். முருகனும் உடனே வந்து பூதத்திடமிருந்து நக்கீரர் உள்ளிட்ட அனைவரையும் காத்தருளினான். குன்றம் எறிந்தாய், குரைகடலில் சூர்த்தடிந்தாய், புன்றலையப் பூதப் பொருபடையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உறை. குன்றம் எறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரர் இடர் தீர்த்ததுவும் இன்றென்னை கைவிடா நின்றதுவும் கல்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கை வேல். திருமுருகாற்றுப் படையின் பின்னிணைப்பாகப் பிற்காலச் சான்றோர்கள் இயற்றிய பாடல்கள் இவை. இப்பாடல்கள் மேற்கண்ட நிகழ்ச்சியை குறிப்பிடுவதாக அமைந்துள்ளன என்பது செவிவழிச் செய்தியாக உள்ளது. நிறைவாக ஆற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலை. திருமுருகாற்றுப் படையில் நக்கீரர் இருநூற்றி இருபத்தி எட்டு முதல் முன்னூற்றி பதினேழு வரையிலான அடிகளில் பழமுதிர்ச்சோலையை போற்றிப் பாடுகிறார். இப்பகுதி இயற்கை வர்ணனைகள் நிறைந்த பகுதியாகும். அருவிகள், அவற்றில் அடித்து வரப்படும் சந்தன மரம் முதலான பொருட்கள், விலங்குகள், மரங்கள் என பலவற்றையும் வர்ணித்துப் பாடியுள்ளார். முருகனை நெடுவரை குறிஞ்சி கிழவன் என்றும், பலர்புகழ் நன்மொழி புலவர் ஏறு என்றும், அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருகன் என்றும் இப்பகுதியில் போற்றியுள்ளார். இடுக்கண் எய்தி நாடி வந்தவர்களுக்கு அருள் புரிபவன் என்ற பொருளில் முருகப்பெருமானை அலந்தோர்க்கு அளிக்கும் புலம்பூட்சேய் என்றும் இப்பகுதியில் குறிப்பிடுகிறார். நிறைவாக வருவது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கான நிறைவுரை. சென்னை பெசன்ட் நகரில் அறுபடை வீடுகளையும் ஓரிடத்தில் தரிசிக்க ஏற்ற வகையில் புதிய திருக்கோவில் நிறுவப்பட்டுள்ளது. வடபழனி, நடுப்பழனி போன்ற திருத்தலங்கள் தோன்றியுள்ளன. சிவாலயங்களில் பழனி ஆண்டவர் சந்நிதிகள் ஏற்பட்டுள்ளன. பொதுவாக தமிழகத்து தலங்களை வடநாட்டு தலங்களுக்கு இணையானவை என்று கருதும் பக்தர்கள் தென்காசியை தென் கைலாயமாகவும் தென்னகத் திருவேணியாக பவானி கூடுதுறை என்றெல்லாம் கூறுகின்றோம். அதற்கு மாறாக தலைநகர் டில்லியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முருகன் திருக்கோவில் உத்தர சுவாமிமலை என்று பெயர் பெற்றுள்ளது. நாளைய தினம் தொடங்கி நாம் கச்சியப்ப சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் என்னும் நூலை விரிவாக சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முருகப்பெருமானின் ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை குறித்தும் கோவில் அமைப்பு மூர்த்தங்கள் குறித்தும் காவல் தெய்வம் கருப்பு குறித்தும், சுடாத பழம் உதிர்த்த சோலை குறித்தும், என்றும் இளையவன் முருகன் என்பது குறித்தும், நிறைவாக ஆற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலை குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.